ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசுவின் உறவுக்காரர்கள் இயேசுவை தேடி வருகிறார்கள். அன்றொரு நாள் இயேசுவை தேடி வந்த அவர்கள், அவர் மதிமயங்கி போயிருக்கிறார், ஏனென்றால் உண்ணுவதில்லை, தண்ணீர் அருந்துவதில்லை, வீட்டிற்கு வருவதில்லை. எனவே அவரை கூட்டிக் கொண்டு போக அவர் வரு வந்த அவர்கள் வந்தார்கள். இன்று இன்றைய இறைவாக்கில் பார்க்கிறோம், அன்னை மரியும் அவர்களுடைய உறவுக்காரர்கள் சகோதரர்கள் சகோதரிகள் வந்து நின்று கொண்டு இயேசுவை பார்க்க வேண்டும் என்று ஆள் அனுப்புகிறார்கள். ஆண்டவர் இயேசு அவர்களுக்கு பதில் சொல்லி அனுப்புகிறார். என்னை சுற்றி இருக்கின்ற மக்கள் என் சகோதரர்கள், என் சகோதரிகள், என் தாய். கடவுளுடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடப்பவர்களே இவர்கள். இயேசு கிறிஸ்து இந்த நிகழ்வின் வழியாய் ஒரு அழகான செய்தியை சொல்ல விரும்புகிறார். தான் ஒரு யூத குலத்தில் ஒரு குடும்பத்தில் நான் பிறந்தேன். அது இரத்த உறவில் இந்த உலகத்தில் நான் வலம் வந்தேன். ஆனால் என் வாழ்வு முழுவதும் இங்கே கூடியிருக்கின்ற மக்களுக்கும் இந்த பிரபஞ்சத்தில் வாழப்போகின்ற எல்லா உயிர்களுக்கும் நான் சொந்தம். ஒரு குறிப்பிட்ட குடும்பத்தினுடைய வட்டத்தில் கடவுளாகிய என்னை நீங்கள் சிக்க வைத்துவிட முடியாது என்று சொல்லி கடவுள் வார்த்தையை கேட்பவர்கள், அதை கடைபிடிப்பவர்கள். கேட்பது மட்டுமல்ல, கடைபிடிப்பவர்கள். இந்த கடைபிடிப்பவர்களில் முதலில் நிற்பவர் நம் அன்னை, அன்னை கன்னிமரியாள். எனவே இதை எடுத்துக்காட்டாக சொல்லுகின்ற போது, ஏதோ என் முன் அமர்ந்து கொண்டு இறை வார்த்தையை கேட்பவர்களாக நீங்கள் இருக்கிறீர்கள், ஆனால் அதைவிட உயர்ந்தது அதை கடைபிடிப்பது. திருத்தந்தை பதினாறாம் ஆசீர்வாதப்பர் சொல்லுகின்ற போது, என் ஆன்மா ஆண்டவரை ஏற்றி போற்றுகிறது என்று அன்னை கன்னிமரியாள் பாடுகின்ற போது, அவருடைய கடவுள் அவர் வழியாய் செய்யப்போகின்ற எல்லா நிகழ்வுகளையும் எடுத்துக்காட்டாக சொல்லுகிறார். இந்த நிகழ்வில் அவர் எப்பொழுதும் தன்னை முன்னிலைப்படுத்தியதில்லை, கடவுளையே முன்னிலைப்படுத்துகிறார்.
அதுதான் அன்னை மரியனுடைய தனித்தன்மை. எப்பொழுதும் கடவுள் முன்னிலைப்படுத்தப்பட வேண்டும் என்பதில் தெளிவாகவும் தீர்க்கமாகவும் இருப்பார். இங்கேயும் அப்படித்தான். தன் மகன் கடவுளின் பணியை செய்கிறார் என்றால் செய்யட்டும். எப்படிப்பட்ட பணி? கடவுள் வார்த்தையை சொல்லுவது, அதை மக்கள் கடைபிடித்து வாழ செய்வது. அதை கடவுள் எனக்கு பரிசாக தந்தார், என் மகன் தன் மக்களுக்கும் பரிசாக தந்து கொண்டிருக்கிறார் என்பதை நின்று ரசித்து செல்கிறார் அன்னை மரி. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இயேசுவினுடைய தாயாகவும் தந்தையாகவும் பிள்ளைகளாகவும் சகோதர சகோதரிகளாகவும் இருப்பது என்பது கடவுள் வார்த்தையை கேட்பவர்கள், அதை கடைபிடித்து வாழ்பவர்கள். ஆண்டவரின் வார்த்தையை கேட்டு கடைபிடித்து வாழுகின்ற போது அங்கே அற்புதங்களும் அருங்குறிகளும் நடைபெறும். இந்த வல்ல செயல்கள் கடவுள் செய்கிறார். ஒளியாகும் உப்பாகும் இந்த உலகத்தில் நாம் வலம் வருவோம். அதற்காகத்தான் கடவுள் வார்த்தையை நாம் கேட்க வேண்டும். அன்னை மரியைப் போல கடவுளை முன்னிலைப்படுத்தி கடவுள் செய்யப்போகின்ற அனைத்து அதிசயமிக்க செயல்களையும் பார்த்து ரசித்து புகழ வேண்டும். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத் தந்தையை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். எங்கள் வழியாய் ஆண்டவரே, நீர் ஆற்றுகின்ற அரும்பெரும் காரியங்களுக்கும் ஆற்றல் மிகு செயல்களுக்கும் நன்றி சொல்கிறோம். உமது தெய்வீக வல்லமையினால் எங்களை காத்தருளும், உம் சக்தியினால் எங்களை வழிநடத்தும். எப்போதும் நாங்கள் உம் பிள்ளைகளாய் வாழ வரம் தாரும். இறை வார்த்தையை கேட்டு அதை கடைபிடிக்கின்ற போது நாங்கள் உம்முடைய உறவுக்காரர்களாய் மாறுகிறோம் ஆண்டவரே. உமது பிள்ளைகளாய் மாறுகிறோம். உமது தெய்வீக குடும்பத்தில் உறுப்பினராகிறோம். அந்த உறுப்பினர் அட்டை எப்பொழுதும் நாங்கள் வைத்திருந்து கனிதர எங்களுக்கு வரம் தாரும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.